கருவி எங்கே இருக்கிறது? ஸ்தூலமான உறுப்பை இயக்குவதற்கு சூட்சுமமான பஞ்சேந்திரங்கள் இருக்கிறது. இந்த பஞ்சேந்திரங்களை இயக்குவதற்கு கரணங்கள் அங்கே ஆணையிடுகிறது. கரணங்கள் என்பதுதான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லக்கூடிய அந்த கரணங்கள். அப்போ மனம் என்ன சொல்லுகிறதோ அதை புத்தி கேட்கும். புத்தி என்ன சொல்லுகிறதோ அதை சித்தம் கேட்கும். சித்தம் என்ன பண்ணும்? அகங்காரத்துக்கு தள்ளிடும். அகங்கார ஆக்ஷன் அப்படின்னுட்டா புறத்தில் இருக்கக்கூடிய இந்திரியங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த புறம் புறப்புறம் என்று சொல்லக்கூடிய இரண்டும் உலகத்தை தேடுகின்ற கருவிகள். கரணங்களும் இந்திரியங்களும் உலகத்தை தேடுகின்ற கருவிகள். இந்த கருவிகளைத்தான் வள்ளல் பெருமான் ஒழுக்க நிலையிலே புறத்திலே செய்யக்கூடிய அந்த அசுத்தமான காரியங்களை விட்டு சுத்தமான காரியங்களுக்கு செயல்படுங்கள். இதற்கு ஒழுக்கம் என்று பெயர். அப்ப ஒழுக்கம் என்பது என்ன? முதலிலே இந்திரியங்களை கட்டுப்படுத்துங்கள். அதற்கு பெயர் இந்திரிய ஒழுக்கம். கண் எதை பார்க்க வேண்டும், எதை பார்க்கக்கூடாது முடிவு செய்யணும். காது எதை கேட்க வேண்டும், எதை கேட்கக்கூடாது. வாய் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது. எதை உண்ண வேண்டும், எதை உண்ணக்கூடாது. உடம்பு எதை அனுபவிக்க வேண்டும், எதை அனுபவிக்க கூடாது. இதெல்லாம் இந்திரிய ஒழுக்கம். இந்த கால் எங்கு செல்ல வேண்டும், எங்கெங்கு செல்லக்கூடாது. கை என்ன பண்ணணும், எதை கொடுக்கணும், எதை வாங்கணும். நம்ம கரங்கள் எப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறது, கால்கள் எப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறது. இங்கு எல்லோரும் வந்து விட்டீர்கள், உங்களை அழைத்து கொண்டு வந்தது எது? ஆன்மா இந்த கருவிகளுக்கு வேலை கொடுத்துங்க வந்துருச்சு. அப்ப எது நடந்து வருது? கால். அந்த கால் நடப்பதற்கு கை உந்துகோலாகவும் கை வீசி கொண்டு நம்ம வரோம். அப்போ இந்த உடம்பில் உள்ள கருவிகள் எல்லாம் இயக்கக்கூடிய மாபெரும் சக்தி வாய்ந்த ஆன்மாவிலே நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் அதிலே பதிவாகிறது. வள்ளல் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலே மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். அருட்பா வாங்காதவர்கள் அருட்பாவை வாங்கி படியுங்கள். நமது ராமலிங்க ஐயா கூட நேற்று முந்தா நாள் போ கேட்டேன். அவர் வந்து ஒரு இருபத்தஞ்சு புத்தகம் கொண்டு வாங்கன்னார், அன்பர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக. அதிலே இந்திரிய ஒழுக்கங்கள், கர